அம்மாடி மருமவளே, நீ சமையல் நல்லா செய்வேன்னு எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் ஒண்ணு சொல்ற கேட்டுக்க. அந்த கடவுளா பாத்துட்டியா இந்த சமையல் ஆர்டரை நமக்கு கொடுத்துருக்காரு. இதை நாம எந்த ஒரு குறையும் இல்லாம சரியா செஞ்சணுமா?
அடே என்ன அங்கிள் அப்படி சொல்லிவிட்டீங்க? அதெல்லாம் அசரிட்டுலாம், கவலையப்படாதீங்க. சின்ன பொண்ணு, இதே மாதிரி நம்ம நிறைய சமையல் ஆர்டர் எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா நம்ம ஹோட்டல் கடை வருமானத்தை விட இந்த சமையல் கேட்டரிங் வேலையே நல்ல வருமானம் கொடுக்கும். அதுக்கப்புறமாட்டிக்கு நம்ம இதே ஒரு வேலையை கூட வச்சுக்கலாம். வேணும்னா வேலை செய்யறதுக்கு ஆள் கூட வச்சுக்கலாம். என்ன சொல்ற? என்னங்க, முதல்ல நம்ம கைக்கு வந்திருக்க இந்த முதல்ல ஆர்டரை முழுசா முடிப்போம். அதுக்கப்புறம் வேணா மத்ததெல்லாம் பார்ப்போம்.
அதானே, இருக்கிறத விட்டுவிட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது. அதெல்லாம் தப்பு தப்பு.
சரியா சொன்னமா பச்சைக்கிளி? முதல்ல இந்த ஆர்டரை முடிப்போம், அதுக்கப்புறம் வேணா மத்ததெல்லாம் பத்தி யோசிப்போம். என் மருமக இருக்கிறதுக்கு திறமைக்கு கூடிய சீக்கிரம் அவன் மலேசியாக்கே போய் கூட சமைப்பா பாத்துக்க. அந்த அளவுக்கு அவளுக்கு திறமை கிடைக்கு. இந்தா இந்த வாய்ப்பு நாம தேடி போகல, நம்மள தேடி வந்திருக்கு. இதை நாம நல்லபடியா முடிச்சாத்தியா இதுக்கு அடுத்து நிறைய பல பல வாய்ப்புலாம் நமக்கு வரும்.
வாய்ப்பெல்லாம் வருது, ஆனா என்ன பண்றது, சாமானெல்லாம் நம்ம கை காய்ச்சி போட்டுலாம் வாங்க சொல்றாங்க. அதுதான் கொஞ்சம் சங்கடமா இருக்கு.
ஏட்டி சமையல் வேலைன்னா அப்படிதான் இருக்கும் பாத்துக்க. சப்ளைல இருந்து சாப்பிட்றதுக்கு இலை வரைக்கும் நாம தான் செலவு பண்ணி போடணும். அதுக்கப்புறமாட்டிக்கு அவங்க பணமே தருவாங்க. அதுவும் நம்ம சாப்பாடு நல்லா புடிச்சு போச்சுன்னா ஒரு சில பெரிய பணக்காரங்களா இருந்தா இன்னும் கொஞ்சம் ஏத்தி தருவாங்க.
அங்கிள், ஒரு ஐம்பது அறுபது பேருக்கு சமைச்சா போதும்னு சொல்லியிருக்காங்க. இது கொஞ்சம் பேர் தான். அதனால நம்ம கூட இருக்கிற ஆளை வச்சு நம்ம இந்த வேலையெல்லாம் முடிச்சுக்கிடுவோம். நானு, அத்தை, இந்தா பச்சைக்கிளி, சரோசா எல்லாரும் கிடக்கும். நாங்கெல்லாம் சமையல் வேலை பார்த்துக்குறோம். நீங்க வந்து மற்ற வேலை பந்தி பரிமாறு வேலையெல்லாம் நீங்க கொஞ்சம் பார்த்துக்கிட்டீங்கன்னா எங்களுக்கு உதவியா இருக்கும். இதை நீ சொல்லவா வேணும் சின்ன பொண்ணு? இதை விட்டு எங்களுக்கு வேற என்ன வேலை இருக்கு சொல்லு. அதெல்லாம் சிறப்பா செஞ்சிடலாம். குக்கும். <laughs> சரிங்க சரிங்க.
வீடு நம்ம கையை விட்டு போகுதேன்னு நினைச்சு நான் ரொம்ப கஷ்டப்பட்டு கிடந்தேன். அப்பத்தே நீங்க ரெண்டு பேரும் காசை கடனா வாங்கி வீட்டை திருப்பினீங்க. இருந்தாலும் எனக்கு முழுசா சந்தோஷமே இல்லை. ஒரு மூலையில கொஞ்சம் கஷ்டம் கடந்துச்சு. ஏன் தெரியுமா? நம்ம இப்படி ஒரு மூணு லட்சத்துக்கு கடனா கடக்கமேன்னு சொல்லி கஷ்டப்பட்டு கிடந்தேன். இப்பதான் அந்த கடவுள் அதுக்கு ஒரு வழியை காமிச்சிருக்கான். இந்த சமையல் கேட்டரிங்கை மட்டும் நாம நல்லபடியா முடிச்சிட்டோம். அதுக்கப்புறமாட்டிக்கு நம்ம கையில காசு வந்து அந்த காசை வச்சு சீக்கிரமா கடனே அடைச்சிடலாம். அந்த நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. இப்பத்தே நான் ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கேன்.
என்னங்க, நான் எப்படி பார்த்தா நீங்க எனக்கு தான் நன்றி சொல்லணும்.
உனக்கா? ஏண்டி?
ஆமாங்க, அந்த மனுஷனை முதல்ல பார்த்ததே நான் தான் பார்த்துக்கோங்க. அவர் உள்ள வந்த உடனே வாங்க உட்காருங்க சாப்பிடுங்கன்னு நான் நல்லபடியாக விசாரிச்சேன். அதனாலக்கு அந்த மனுஷன் நமக்கு இந்த சமையல் கேட்டரிங்க கொடுத்துட்டு போயிருக்காரு. அது மட்டும் இல்லை, உங்க மருமக வாயை மூடிட்டு அமைதியாக தான் இருந்தேன். நான் தான் ஒரு லட்சம் வேணும்னு அவர்கிட்ட சொல்லி அனுப்பிட்டேன். இல்லாட்டி அவ்வளோதான், இவ ஐம்பதாயிரத்துல முடிச்சிருப்பா. நானா இருக்கு போய் ஒரு லட்சம் ரூபாய்க்கு சொல்லியிருக்கேன்.
ம், ஒரு லட்சம் இது உனக்கே கொஞ்சம் ஓவர் தான். அதனாலக்கே அந்த மனுஷன் உங்க காசெல்லாம் போட்டு நீங்க சமையல் செய்யுங்க, அதுக்கப்புறமாட்டிக்கு நான் தரேன்னு சொல்லியிருக்காரு.
ஏன் அப்படி சொல்றீங்க?
பின்ன என்னடி, நாம என்ன ஒரு கல்யாண வீட்டுக்கு சமைக்க போறோம்? ஐநூறு ஆயிரம் பேர் சமைக்கிறது கூட ஒரு லட்ச ரூபாய் ஆகாது பாத்துக்க. ஐம்பது அறுபது பேருக்கு ஒரு லட்ச ரூபாய் எங்கேயாச்சும் ஆகுமா? அதனாலதான் அந்த ஆளு உங்க காசை போட்டு சம சாப்பாடு செய்யுங்க, அதுக்கப்புறமாட்டிக்கு எவ்வளவு ஆகுதுன்னு பார்த்து நான் காசு தரேன்னு சொல்லிட்டு போயிருக்கான். அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க. இனிமேட்டு இப்படி எல்லாம் அவசரப்பட்டு வாயை விடாத. எதுவா இருந்தாலும் சின்ன பொண்ணு பாத்துக்குவா.
பார்த்து கிழிச்சு விட்டா. அவ சும்மா தானே பார்த்துட்டு கிடந்தா, நான் தானே பார்த்து இவ்வளவு காசு ஆகும்னு சொல்லி அனுப்பினேன்.
ஏத்தே, இது வரைக்கும் நான் எந்த சமையல் ஆர்டரும் எது செஞ்சது கிடையாது. இப்போ தானே முத முதல்ல செய்யப்படும். எவ்வளோ செலவாகும்னு இதுக்கப்புறம் நான் கற்றுப்பல்ல. அதனால இதுக்கப்புறம் நான் சுதாச்சிக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க. என்னங்க, அந்த பெரியவர் சொன்னபடி என்னென்ன காய்கறி வேணுமோ மளிகை சாமான் வேணுமோ எல்லாத்தையும் நான் லிஸ்ட்டு போட்டு வச்சுட்டேன். வாங்க கடைக்கு போய் வாங்கிட்டு வந்துடுவோம். ஏன்னா இப்போவே வாங்கிட்டு வந்ததே கரெக்டாக கிடக்கும். நாளைக்கு நம்ம விசேஷ வீட்டுக்கு போய் சமைக்கணும்ல.
ஆ சரி சின்ன பொண்ணு போலாம்.
எட்டையலா வீட்டுக்கு போய் படுத்து உறங்கிட்டு நல்ல ரெஸ்ட் எடுக்க. ஏன்னா நாளைக்கு முழு நேரமும் உறங்கவே முடியாது, அவ்வளவு எக்கச்சக்க வேலை கிடக்கு. மறக்காம நாளைக்கு விசேஷத்துக்கு வீட்டுக்கு வந்துடணும், சரிங்களா? வந்துருக்க வந்துருக்க வந்துருக்க. ஓகே வாட்டி?
கவலையே படாத சின்ன பொண்ணு, அதெல்லாம் நாங்க கரெக்ட் டயத்துக்கு அங்க கடப்போம்.
நோ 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 நோ, நீங்க நேரா விசேஷத்து வீட்டுக்குள்ள போக வேண்டாம், இங்க வந்துருங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து அங்க போகலாம்.
ஏன் சின்ன பொண்ணு, இங்க வந்தாலும் கடைசியில அங்க தானே போக போறோம். அதுக்கு நாங்க நேரம் அங்கேயே போயிடுறோமே.
ம், அது சரி டி. நேரா அங்க போயிட்டா இங்க இருக்கிற அண்டா குண்டா மளிகை சாமான் காய்கறி இதெல்லாம் யார் தூக்கிட்டு போறதா? நீங்க இருந்தா தானே எடுத்துட்டு போக முடியும்.
என்னது அண்டா குண்டா தூக்கணுமா? அதுக்கு தான் எங்களை வர சொல்றியோ?
கேட்டியலா, உங்களை மட்டும் நான் சாமான் எடுத்துட்டு போக சொல்ல மாட்டேன், கவலைப்படாதீங்க. ஆளுக்கு ஒரு சாமான் எடுத்துட்டு போனா சீக்கிரமா அங்க எடுத்துட்டு போயிடலாம்ல, அதனால தான் சொன்னேன். இங்க வரு, விசேஷ வீட்டுக்கு போனோமா சௌகரியமா உட்காந்து சாப்பிட்டோமா வந்தோமான்னு இருக்க போறது கிடையாது. நாம அங்க போறதே சமையல் வாழ்க்கையே. அதனால இந்த அசிங்கப்படுறது கூச்சப்படுறது அவமானப்படுறது இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது, புரிஞ்சுதா? வந்தோமா அண்டாட தூக்கணுமா காய்கறி தூக்கணுமா மளிகை சாமானை தூக்கணுமா மட மடன்னு கிளம்பணுமான்னு இருக்கணும். மண்டையில ஏத்திக்கிட்டியலா?
சரிங்க முதலாளி அம்மா, நீங்க சொன்னா மாட்டேன்னு சொல்ல முடியும்? மண்டைய மண்டைய ஆட்டிக்கிறோம். போதுங்களா முதலாளி அம்மா?
என்ன பச்சைக்கிளி அது முறைச்சுக்கிட்டே சொல்ற?
ஒன்னும் இல்ல, நாங்க கிளம்புறோம்.
எடி சரோஜா, வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு மட்டையாயிடாத. மறுவாதியா நாளைக்கு கரெக்ட் டயத்துக்கு சொன்ன மாதிரி கிளம்பி வரணும், சரியாட்டி?
ஆ, நீ கொடுக்குற ஐம்பது நூறுக்கு இப்படி எல்லாம் அசிங்கப்பட வேண்டியதா கிடக்கு, என்ன பண்றது?
என்னங்க வாங்க, நம்ம கடைக்கு போய் எல்லா சாமானும் வாங்கிட்டு வந்துருவோம்.
ஆ சரி சின்ன பொண்ணு, நான் போய் வண்டி எடுக்கேன், நீ உள்ள போய் பணத்தை எடுத்துக்கிட்டு பைய எடுத்துக்கிட்டு வந்துடுறேன்.
எத்தே, மாமாவுக்கு பிடிக்குமேனு மீன் வாங்கி உள்ள வச்சிருக்கேன். கொஞ்சம் கழுவி சுத்தம் பண்ணி அம்மியில மசாலா அரைச்சி குழம்பு வச்சிருக்கேன், சரிங்களா? நான் கடைக்கு போய் சாமான்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
அம்மியில மசாலா அரைக்கணுமா? அடி பாவி.
ஏட்டி அண்ணா சீக்கிரம் போ, மசாலா அரைச்சி மீன் குழம்பு மட மடன்னு வை பார்ப்போம். பிள்ளைக்கு வந்த உடனே நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
அவ புருஷனோட மம்மின்னு கூட பார்க்காம என்னைய போய் அம்மியில மசாலா அரைக்க சொல்றா. நீங்களும் மண்டைய மண்டைய ஆடிக்கிட்டு அரைச்சி வையின்னு சொல்றீங்க. உங்களுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கும்? எனக்கே கை வலி கால் வலி, என்னாலலாம் மசாலாவை அரைக்க முடியாது. வேணும்னா நீங்க அரைச்சு கொடுங்க, அதுக்கப்புறம் வேணா நான் குழம்பு வைக்க.
ஏட்டி டாக்டரு என்னை எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதுலயும் குறிப்பா பாரம் தூக்கக்கூடாது, குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்யக்கூடாது. அது உன் தாலி தான் பாத்துக்கும் பாத்துக்க. பரவாயில்லன்னா சொல்லு, நான் அம்மியில மசாலா அரைச்சு தாரேன்.
ஆ உடனே இது ஒன்று சொல்லி கொடுங்க. சரி சரி, நானே அரைச்சி வைக்க. வர வர உங்க மருமகளுக்கு ஏதோ ஐயோ பாவனை ஒரு நாள் நான் சமைச்சு வச்சுனா போதும். ஓயாம இப்பெல்லாம் என்னையே சமைக்க வைக்கிறா. அவ சமையல இருந்து விடுதலை வாங்கிக்கிட்டா, என்னைய வீட்டு வேலைக்காரி ஆக்கி விட்டா.
கோச்சிக்காதடி அண்ணா, எல்லாம் நம்ம குடும்பத்துக்காக தானே.
ஆமா, அப்படியே சமாளிச்சு கோடி கோடி என் கையில கொடுத்து கிழிச்சு போட்டாலும் கடுப்பு ஏத்திக்கிட்டு கவனி இருக்க.
சம்பாதிக்கிறது பூரா கடகாரத்துக்கு தானே போகுது. இன்னும் கடனே கொடுத்து முடிக்கல, அதுக்குள்ளார உன் கையில கொடுக்கணும்னு நினைச்சா எப்படி இதெல்லாம்? இப்ப தானடி முதல் ஆர்டரே வந்திருக்கு. மெல்ல மெல்ல போக போக அதுக்கப்புறம் ஒரு நிறைய ஆர்டர் வரும். அதுக்கப்புறம் வேணா சம்பாதிச்சு உன் கையில கொடுக்க சொல்றேன், போதுமா?
அண்ணன் லட்சுமி உணவுனே அப்படியே கொட்டை எழுத்துல என் பேரை போட்டு வச்சிருக்கீங்க. மற்றபடி அஞ்சு பைசாக்கு பிரோஜனம் இல்லை. இது வரைக்கும் சம்பாரிச்சு என்கிட்ட ஒண்ணு கொடுத்துதான் கிடையாது. என்னமோ அன்னைக்கு சொன்னீங்களே உன் பேரை வச்சதுனால ராசியே இல்லை அப்படி இப்படின்னு. இப்ப பாத்தீங்கல்ல, என் பேரை வச்சதுனாலதான் சமையல ஆர்டரே கிடைச்சிருக்கு. அவ்வளோ தான் இத்தனை நாளா ஹோட்டல் கடை வைக்கிறேன்னு அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு பாத்திரத்தை ஊட்டிக்கிட்டு கிடந்தா ஒரு நாளாச்சு இப்படி ஒரு ஆர்டர் வந்திருக்குமா? என் பேரை அந்த கடைக்கு வச்ச ராசி இப்படி ஒரு ஆர்டர் வந்திருக்கு. அது மாதிரி தெரிஞ்சுக்கோங்க, நான் ரொம்ப ராசியானவன்.
ஆமா ஆமா,
இப்படி ஒரு ராசியானவளை கட்டின வாசியே ஓசிலே உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டுட்டு கிடக்கீங்க. இல்லாட்டி ஓடி ஓடி வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த மாதிரி எதுவும் ஆகாம உட்காந்து சாப்பிடுறீங்க பாருங்க. இதுல இருந்து தெரிஞ்சுக்கோங்க நான் எவ்வளவு ராசியானவனு.
ம் சரி சரி சரி, நீ ராசியானவதியா, உன் பெருமை எல்லாம் முன்னாடி வச்சுக்க. இப்ப போய் அம்மியில அரைச்சி கொஞ்சம் மீன் குழம்பு வச்சு தாடி.
போறேன்.
சபா ஆரம்பிச்சுட்டா மறுபடியும். ஒரு நேரம் ஒரு மாதிரியா இருக்கா, பல நேரம் பல மாதிரி இருக்கா. இவளை புரிஞ்சிக்கவே முடியலையே.
ஹலோ சம்மாடி ராதா, நான் தம்மா அம்மா பேசுதேன். அம்மாவா? அதெல்லாம் சும்மா. உங்களுக்கு எத்தனை முறை தான் சொல்றது, உங்க ஒட்டு வேணா உறவு வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டேன்ல, மறுபடியும் எதுக்கு ஓயாம போன் அடிச்சுட்டே கிடைக்கிய? ஒரு தடவை சொன்னா உங்களுக்கு புரியாதா? ஏன்டி ராதா இப்படி ஏதாவது பேசுற? கோவத்துல பெத்த தாய் ஒரு ரெண்டு வார்த்தை போல பேசதான் செய்வா. அதுக்கிட்ட இப்படி நீ பேசாமலே ஊருக்கு போயிட்டியாடி, உனக்கு இது தகுமா நியாயமா சொல்லுட்டி. உங்களுக்கு தான் உங்க புள்ள வசதியா போயிட்டாரே. அப்படி இருக்கையில நீங்க சுமந்து பெத்த பொண்ணெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியுமா போது? உங்களுக்கு பொண்ணெல்லாம் உடம்புல வர புண்ணு மாதிரி. அதனால தானே என்ன வெறுத்து ஒதுக்குறீங்க. உங்க பையனே தலையில தூக்கி வச்சுக்கிட்டு உங்க மருமகளையும் தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுங்க, அவ்வளவுதான். இனிமேட்டு நான் அங்க வரமாட்டேன். உங்க ஒட்டு வேணா ஒரு வேணாம். ஏட்டி ராதா, அப்படி எல்லாம் சொல்லாத டி. நீ எனக்கு எந்த அளவுக்கு முக்கியம்னு உனக்கே தெரியுமில்ல டி. உங்க அப்பா எனக்காக ஆசை ஆசையா வாங்கி கொடுத்த கம்பளை கூட உன்கிட்ட தான் கொடுத்து விட்டுருக்கேன், அது உனக்கே தெரியுமில்ல டி. அப்படி இருக்கையில நீ எனக்கு முக்கியம் இல்லைன்னு ஏன்டி இவ்வளவு பேசுற? ஐயோ, இந்த கம்பளை கேட்கறதுக்காக தான் போன் அடிச்சிச்சா? ஏமாடி ராதா லைன்ல இருக்கியா கண்ணே? ஆ இருக்கு இருக்கே. இப்போ என்னம்மா, உனக்கு உன் கம்பல் தானே வேணும்? கொரியர்ல அனுப்பி விடுறேன், வச்சுக்க.
ஆண்டி அப்படிலாம் பேசுதே, நான் ஒன்றும் அதுக்காக ஃபோன் பண்ணலட்டி, ஒரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்காண்டி தான் பண்ணேன். என்ன விஷயம்? கேட்டி, உன் அன்னிக்காரி மாசமா கிடக்கல, இந்த அவளுக்கு ஏழு மாசம் முடிஞ்சு எட்டு மாசம் தொடங்கவே போதுட்டி, நீ இன்னும் எதுவுமே செய்யாம கிடக்கையே. ம் என்ன செய்யணும்? எனக்கு மசாலா வடை செஞ்சு தர சொன்னா அவங்க செய்யல, நான் மட்டும் அவங்களுக்கு வந்து போண்டா பஜ்ஜின்னு செஞ்சு தரணுமா? சரிதான் போய் வேலையை பாப்பியா? அது இல்லட்டி, இந்தா உன் அன்னைக்கு ஏழாவது மாசத்துக்கு வளையல் போடணும்ல, அவங்க கூட்டாளியில சேர்ந்துக்கிட்டு அஞ்சாவது மாசம் செஞ்சப்போ நானும் செய்யறேன் அப்படின்னு நீ அன்னைக்கு சொல்லியிருந்தல்ல, அதே மாதிரி நாத்து நன்ற உன் கடமையை நீ சரியா செய்யணும்ல. வந்து ஏழாவது மாசம் முடிய போகுதுட்டி, சட்டுன்னு வந்து முடியறதுக்குள்ள ஒரு நாலு வளையல போட்டு ஒரு ஏழு வகையான சாப்பாடு செஞ்சு வச்சு சாமியத்துக்கு ஒரு சாங்கியத்துக்கு ஏதாவது ஒன்று செஞ்சு வச்சுட்டு போட்டி. ஆஹா சரிக்கா, அன்னைக்கு என்னைய பார்த்து அவ்வளோ பேச்சு பேசினாங்க, நீ அமைதியா இருந்துவிட்டு இன்னைக்கு வந்து அண்ணி சொன்னி பண்ணின்னுக்கிட்டு இது பாருமா வெறுப்பேத்திருந்தா அவ்வளோதான், நான்லாம் வந்து எதுவும் செய்ய மாட்டேன், கம்முன்னு போயிடு. ஏட்டியம்மா ராதா அப்படிலாம் சொல்லாதடி கண்ணே. இங்கே பாரு, உன் அன்னைக்கு இருக்கிறது ஒரே ஒரு நாத்தனா, உன் கடமை நீ ஒழுங்கா செஞ்சிரு, இல்லாட்டி ஊர்ல இருக்கீங்களா ஒன்னு என்ன தப்பா பேசுவாங்க. அதுக்காக தான் அம்மா சொல்லுறேன், நீ ஒன்றும் ஆடம்பரமா எதுவும் எடுத்து போட்டு செய்ய வேண்டாம். சிம்பிளா ஒரு ஏழு வகையான சாப்பாடு செஞ்சு ஒரு நாலு வழியில போட்டீங்கன்னா சாங்கிறதுக்கு முடிஞ்சு போச்சு பாத்துக்க. ஒரு முறை செஞ்சுவிட்டு விடக்கூடாது டி, அதனால தான் அம்மா சொல்லுறேன். ஏழாவது மாசம் முடிய போது சட்டுன்னு வந்து நீ செய்ய வேண்டியது செஞ்சு விட்டீங்கன்னா ஒன்பதாவது மாசத்துக்கு அவங்க புகுந்து பிறந்த வீட்டுலேருந்து அவங்க பிறந்த பொண்ணுக்கு அவங்க என்ன போடுவாங்களோ என்ன செய்வாங்களோ அது அவங்களோட விருப்பம். ஆனால் இப்போ நீ வந்து போயேன். இங்க பாருமா, என்னாலலாம் சாப்பாடு ஆக்கி வடிச்சு கொட்டிக்கிட்டு ஆற வச்சு கலரிட்டு இருக்க முடியாது. நான்லாம் ஊருக்கு கிளம்பி வர மாட்டேன். சரி டி, அதையும் நானே செஞ்சு தரேன், நீ வந்து அமைதியா இருந்தா போதும். போதுமா? வா. ஆஹா, என்னால முடியாது முடியாது முடியாதா? ஏட்டி, நான் இவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்கேன், நீ என்னட்டி ரொம்ப பேசிட்டே போற? என் பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு பாத்துக்க. இந்த வீட்டுல பிறந்த பொண்ணு நீ ஒருத்தி தானே இருக்க, உன் கடமையை நீ ஒழுங்கா வந்து செஞ்சுட்டு போ. உன் அண்ணி எப்படி இருக்கா, உன் அண்ணன் எப்படி இருக்கா அதெல்லாம் நீ பார்க்காத. உன் கடமை என்னமோ அது நீ ஒழுங்கா செய்யற வேலையை பாரு. சும்மா கட்டியே வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்ப என் வார்த்தைக்கு என்னடி அர்த்தம் சொல்லு? எனக்கு கொடுக்குற மரியாதை அவ்வளவுதானா? இங்க பாருட்டி, ஒண்ணு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்க. வருஷா வருஷம் வந்து பொங்கலுக்கு உன் அண்ணன் எடுத்து கொடுக்குற புடவைய கட்டிட்டு போறியே, அது அடுத்த வருஷத்துல இருந்து கட்டு. அது மட்டும் இல்ல, தீபாவளிக்கு பொங்கலுக்குலாம் இந்த பிறந்த வீட்டு சீருன்னு முறுக்கு அதிரசம் ஓட்ட வடைன்னு எல்லாத்தையும் உன் வீட்டுக்கு கொண்டாந்து கொடுக்காங்க பத்தியா, அது இனிமேட்டு வராது, கட்டு. நீ மட்டும் இப்ப ஊருக்கு பெட்டி படிக்க கட்டலையோ, நான் சொன்னது எல்லாத்தையும் கட் பண்ணிடுவேன் பாத்துக்க. அதுக்கப்புறம் நீ சொன்னியே ஒட்டும் வேணாம் உரமும் வேணான்னு, அதுதான் கடைசியில உனக்கு நடக்கும் பாத்துக்க. நீயே முடிவு பண்ணிக்க, வேணுமா வேணாவா, வருஷா வருஷம் கொடுக்குற புடவை வேணுமா வேணாமான்னு. ம், போன வைக்கிறேன்டி. ஐயோ என்னது, எங்க அம்மா பாட்டுக்கு புடவை இருக்காது, பலகாரம் இருக்காது, பணம் இருக்காதுன்னு எதை சொல்லுதே. ஐயோ, நான் வர இப்ப ஊருக்கு போலனா அப்ப எனக்கு வர வேண்டியதுலாம் வராம போயிடுமே. இதுக்காகவே கண்டிப்பா கிளம்பி போய் தான் ஆகணும் போல. என்னங்க எனக்கு ஊருக்கு டிக்கெட் போடுங்க. வர வர இந்த ராதா பொண்ணு ரொம்ப தான் வாய் கொழுப்பு அதிகமாகி போச்சு. இவ கொடுமைய வந்து ஒழுங்கா செஞ்சா தானே நாளைக்கு இவ அண்ணனும் அண்ணியும் ஏதாச்சும் ஒண்ணு அங்க போய் செய்வாங்க. அது புரிஞ்சு தொலைதா பாரு இவளுக்கு. பொட்டு வேணா உரம் வேணான்னு ஈஸியா வாயில சொல்லிவிட்டு ஓடி போயிட்டா. ஆனா உண்மையிலே அது சாத்தியமாகுமா? நாளைக்கு ஏதாச்சும் ஒண்ணுனா அண்ணன் தம்பி தானே வந்து நிக்கணும். அப்படி வராம இருந்தா அது எவ்வளவு பெரிய அசிங்கம்னு இந்த ராதாவுக்கு கொஞ்சம் கூட புரிய மாட்டேங்குது.